நூற்றோரு ஆண்டுகள் கடந்துள்ள தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் வட்ட மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் துரை பாண்டியன் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பதவிக்காலம் முடிந்துள்ள நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படியும் நடத்துவதென சங்கத்தின் சார்பில் முடிவெடுக்கப்பட்டது. மேலும் அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தேழுக்கான தேர்தல் இம்மாதம் நடைபெறும் என தெரிவித்தார். மேலும் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கைகளான இரண்டாயிரத்து மூன்றில் இருந்து நிறுத்தி வைக்கப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் கொரோனா பெருந்தொற்று காரணம் காட்டி நிதி நிலைமை மோசமானதை அடுத்து பணமாக்கும் நடைமுறையை தற்காலிகமாக முதலில் நிறுத்தி வைத்து பின்பு அதனை நிரந்தரமாக நிறுத்தி வைத்தது தமிழக அரசு. மேலும் தமிழ்நாட்டில் பணிபுரியும் பல லட்சம் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் கல்வி மற்றும் மருத்துவ செலவுகளுக்கு இந்த சரண்டர் பணத்தை எதிர்பார்த்திருக்கும் இந்த சூழ்நிலையில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் சரண்டர் செய்து பணமாக்கும் நடைமுறை அமல்படுத்த வேண்டும் என கூறினார். மேலும் இருபத்தோரு மாத ஊதிய உயர்வை பெறுவதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என தமிழக அரசுக்கு சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள் விடுத்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில பொதுச் செயலாளர் டி கே சிவக்குமார், மாநில பொருளாளர் தா சங்கர் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் தலைமை நிலைய செயலாளர் வே மகேந்திரகுமார் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சங்கம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். இது ஆங்கிலேயர் ஆட்சி அடக்குமுறைகளை எதிர்த்து இந்தியா அளவில் துவங்கப்பட்ட முதல் அரசு பொது சேவை சங்கமாகும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இச்சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலாம் ஆண்டுகளுக்கான வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான பதவி கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடன் நிறைவடைந்து விட்டது. நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதி பேராணை டபிள்யூபி நம்பர் இருபத்தேழு நூற்றி ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீதான தீர்ப்பு நாள் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி தேர்தல் நடத்துவதென முடிவு செய்து அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய நிர்வாகிகள் தேர்தல் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சட்ட திட்ட விதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள தேர்தல் துணை விதிகள் கண்ட வழிகாட்டுதல்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் முற்பகுதியில் அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட வட்டக்கிளைகளின் தேர்தல் முடிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் முதல் வாரத்திற்குள் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தலை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுக்கான தேர்தல் வாக்காளர் பட்டியல் கொண்டு அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருமித்த தேர்தலாக மாநில அளவில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில நிர்வாகக்குழு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாத இறுதிக்குள் நடத்தி முடிக்கப்படும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தலை நடத்தி கொடுக்க தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தல் அலுவலர்களாக பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் ஒன்றியத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு ரா பாபு அவர்கள் மாநில தேர்தல் அலுவலராகவும், மாநில மகளிர் அணி செயலாளராக திருமதி இ பத்மினி துணை தேர்தல் அலுவலராகவும், செங்கல்பட்டு மாவட்ட ஒன்றியத்தினுடைய தலைவர் திரு ப வெங்கடேசன் துணை தேர்தல் அலுவலர் ரெண்டாகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் அலுவலர்கள் மாநிலம் முழுவதிலிருந்து வாக்காளர் பட்டியலை சேகரித்து மாநில தேர்தலை நடத்தி ஒட்டுமொத்த லட்ச லட்ச அரசு அலுவலரின் பாதுகாப்பாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்குள் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள் என தெரிவித்துக் கொள்கிறேன். துரைப்பாண்டி.